இருவரும் முற்றத்தில் இங்கும் அங்கும் நடந்தபடியே பேசினார்கள். அடிக்கடி கிணற்றை நோக்கி நடந்தார்கள். ஒருமுறை இருவரும் கிணற்றருகே இருக்கும்போது அவன் தலைவரை தூக்கி கிணற்றில் தள்ளிவிட்டான். யாராவது பார்த்து விடுவார்களோ என்று பயந்து அவன் தப்பி ஓடினான். ஆனால் அந்த கிணறு பல்லாண்டுகளாக தேவதைகளும் ஜின்களும் வசிக்கும் இடமாக இருந்தது. தலைவர் கீழே விழுந்ததும் ஏதோ ஒரு சக்தி அவரை பிடித்துக் கொண்டது. அதனால் அவருக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. கிணற்றில் இருட்டாக இருந்ததால் எதுவும் தெரியவில்லை. ஆனால் ஒரு குரல் கேட்டது. நாம் காப்பாற்றிய இவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? பல குரல்கள் தெரியாது என்றன. நான் சொல்கிறேன். இவர் சற்று முன் இங்கு வந்தவர். அண்டை வீட்டுக்காரனின் பொறாமையால் இங்கு வந்தார். ஆனால் அந்த பொறாமை குறையவில்லை. அதனால் அவன் இன்று இவரை கொல்ல வந்தான். நம்மால் காப்பாற்றப்படாவிட்டால் இன்று சுல்தான் இங்கு தன் மகளுக்காக பிரார்த்தனை செய்ய வரும் நாளில் இவர் கொல்லப்பட்டிருப்பார்.